அமுதம் அப்படின்னா என்ன? இப்படி ஒரு கேள்வியை யார்கிட்ட கேட்டாலும் பாலும் தேனும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பாலும் தேனும் மக்களோட வாழ்வில் கலந்துருக்கு. இந்த பால் தேன் இது குறித்து எல்லா பழைய இலக்கியங்கள்லையும் பெரும்பாலும் சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி குரான்லையும் அது குறித்து செய்திகள் இருக்குது. ஆனால் குரானில் ஒரு செய்தி இருக்குது அப்படின்னா அது உண்மை. அதில் யாரும் எந்த காலத்திலையும் எந்த மாற்றமும் செய்ய முடியாது. ஏன்னா அது ஆண்டவனே நேரடியாக கொடுத்தது அப்படிங்கிறதுனால அது எந்த காலத்துக்கும் உண்மையாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இஸ்லாமிய மதவாதிகள் ஆணித்தரமாக சொல்கிறதும் இஸ்லாமியர்கள் பொதுவாக புரிஞ்சு வச்சிருக்கிறதும் இப்படி தான். ஆனால் இது சரியா அப்படிங்கிறது தான் நமக்கு முன்னாடி இருக்கிற கேள்வி. Islam கற்பனை கோட்டை அப்படிங்கிற பேரில் ஒரு தொடர் உரையை நம்ம நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறோம். அதனுடைய 17வது பகுதி தான் இது. இந்த 17வது பகுதியில் தான் பால் தேன் இது குறித்து குரானில் என்ன சொல்லியிருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் தெரிஞ்சவங்க அவங்களுக்கும் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த காணொலியை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன மாதிரி இருந்தாலும் அதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அது நம்முடைய தொடர் உரையாடலை இன்னும் வளப்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க பதிவு பண்ண போகலாம். பால் தேன் இந்த ரெண்டும் பண்டைய காலத்திலிருந்து இன்னைய வரைக்கும் மனிதனுடைய மிக முக்கியமான உணவுப் பொருளாக இருக்குது. இந்த பால் தேன் குறித்து எழுதாத பண்டைய இலக்கியங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா மொழியிலையும் எல்லா பகுதிகளிலையும் இருக்கிற பழமையான இலக்கியங்கள் அத்தனையிலையும் இந்த பால் தேன் குறித்த செய்திகள் இடம்பெற்றிருக்கும். அதுலேயும் குறிப்பாக அந்த தேன் குறித்து பார்க்கணும் அப்படின்னா தேன் மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படிங்கிறதும் இணைஞ்சுதான் எல்லா செய்திகள்லையும் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் கண்டெடுக்கப்பட்ட மம்மிகள், எகிப்தில் இருக்கிற மம்மிகள், அதோடு அவங்க தேனையும் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அப்படி கண்டெடுக்கப்பட்ட தேன் கெட்டு போகாமல் இருந்திருக்குது அப்படிங்கிறதும் நமக்கு முன்னாடி இருக்கிற செய்தி. எல்லா இலக்கியங்களும் பால் தேன் குறித்து அவ்வளோ உயர்வாக சொல்லியிருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் இந்த பால் தேன்லாம் எப்படி உற்பத்தி ஆகுது, அது எப்படி மனிதனுக்கு பயன்பாடு உள்ளதாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் விவரமாக அந்த இலக்கியங்கள் இருக்குமா அப்படின்னா அப்படி இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, அன்றைய காலகட்டத்தில் பால், தேன் இதெல்லாம் இந்த மாதிரியான பொருட்கள்லாம் நுகர்வு அப்படிங்கிற அடிப்படையில் பெரிய அளவில் உற்பத்தி செய்து அது விற்பனை பண்டமாக மாற்றி அந்த மாதிரியான தேவைகள்லாம் அன்று வந்து இருக்கலை. அதனால் அதை பெரிய அளவில் எப்படி உற்பத்தி பண்ணுறது அப்படிங்கிற கேள்விலாம் அன்னைக்கு வந்து எழலை. அதனால் பல இலக்கியங்களில் அந்த மாதிரியான செய்திகள்லாம் இருக்காது. ஆனால் இதிலிருந்து மாறுபட்டு குரான் வந்து இந்த மாதிரியான எங்கேருந்து உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்குது அப்படிங்கிறது இஸ்லாமிய மதவாதிகளுடைய கூற்று. இன்னும் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, குரான் அப்படிங்கிறது வந்து இறைவன் வந்து நேரடியாக தந்தது, அது மனிதர்கள் உருவாக்குனது இல்லை அப்படிங்கிறதுக்கான சான்று வந்து அதனுடைய ஒவ்வொரு வசனத்திலையும் இருக்கும் அப்படிங்கிறது இஸ்லாமிய மதவாதிகளுடைய நம்பிக்கை. அப்போ அந்த அடிப்படையில் இந்த பால், தேன் இந்த ரெண்டு குறித்து பேசுகிற வசனங்களும் அதே மாதிரி இது கடவுள் புறத்திலிருந்து வந்தது தான் அப்படிங்கிறதுக்கான சான்றாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் மதவாதிகள் சொல்கிறாங்க. அப்படி அந்த சான்றை உறுதிப்படுத்தும் விதமாக தான் அந்த வசனங்கள் வந்து அன்றைய காலகட்டத்தில் இருந்த பண்டைய இலக்கியங்கள் மாதிரி இல்லாமல் துல்லியமான தகவல்களோடு அது இருக்குது அப்படிங்கிறது அவங்களுடைய கூற்று. வாங்க அந்த வசனங்களை பார்க்கலாம் என்ன சொல்லியிருக்குது. முதல்ல பால் குறித்த வசனங்களை எடுத்துக்கிடுவோம். குரான்ல 16வது அத்தியாயம் 66வது வசனம். அவற்றின் வயிற்றில் உள்ள சாணத்திற்கும் இரத்தத்திற்கும் இடையிலிருந்து கலப்பற்ற பாலை அருந்துபவர்களுக்கு இனிமையானதாக புகட்டுகிறோம் அப்படிங்கிறது குரானில் அந்த வசனம். இந்த வசனத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, பால் எல்லாருக்கும் இருக்குது, அவங்க பருகுறாங்க, அவங்க குடிக்கிறாங்க, உணவாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் அந்த பால் எங்கேருந்து வருது அப்படின்னா, எல்லா கால்நடைகள்லையும் எடுத்துக்காட்டுக்கு மாடு அப்படின்னு எடுத்துக்கிடுவோம், அதில் காம்புலேருந்து தான் கறக்குறாங்க, மடுவிலிருந்து பால் வருது. இது நேரடியாக காட்சியின் அடிப்படையில் மக்கள் புரிஞ்சிருக்கிற உண்மை. ஆனால் மடுவுக்கு அந்த பால் எங்கேருந்து வருது அப்படின்னு தெரியுமா அப்படின்னா தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த நேரத்தில் தான் குரான் இப்படி ஒரு வசனத்தை இறக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, சாணத்துக்கும் இரத்தத்துக்கும் இடையிலிருந்து அது உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்லுது. அப்போ இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு சொன்னால், உலகில் உள்ள அத்தனை உயிரினங்களும் உணவு உட்கொள்ளுது. அந்த உணவு உட்கொள்ளும் உணவு இரைப்பையில் வந்து செரித்து குடல்கள் வழியாக வெளியேறுது. தேவையான சத்துக்கள்லாம் உறிஞ்சப்பட்டதுக்கு பிறகு அது கழிவாக வெளியேறுது. இது பொதுவான புரிதல். அப்போ இந்த புரிதலில் இருந்து தான் உட்கொள்ளப்பட்ட உணவு அது செரித்து சாணமாக மாறுறதுக்கும் அதிலிருந்த சத்து பொருட்கள் இரத்தமாக மாறுறதுக்கும் இடைப்பட்ட ஒரு இடத்துல இருந்து அந்த பால் வந்து உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறது தான் அந்த வசனத்தினுடைய பொருள். இந்த வசனத்தில் குரான் சொல்ல வந்தது என்னன்னா, பால் எங்கிருந்து உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறது தான். எங்கிருந்து உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறதுக்கான பதில் இந்த வசனத்தில் இருக்குதா அப்படின்னா அப்படி இல்லை. அதுக்கு பதிலாக எப்படி உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறத சொல்லுது. சரி, இந்த பதில் சரியான பதிலா அப்படின்னு சொல்லி பார்க்கணுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்திக்கணும். என்னன்னா, பதில் அப்படின்னா அது ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று பொதுவானது, இன்னொன்று குறிப்பானது. பொதுவானது அப்படின்னா அது தோராயத்தன்மையோடு இருக்கும். குறிப்பானதுன்னா துல்லியமாக இருக்கும். இந்த ரெண்டுக்குமான வேறுபாடு இதுதான். பெரும்பாலும் இந்த ஜோசியர்கிட்ட போய் கேட்டோம்னா உங்களுக்கு கிழக்கு திசையிலிருந்து வேலை வரும் அப்படிம்பாங்க. இது என்ன பதில்னா பொதுவானது. கிழக்கு திசையிலிருந்து வேலை வருதா இல்லையா அப்படிங்கிறது வந்து வேற ஒரு விஷயம். ஆனால் துல்லியமாக இந்த கம்பெனியிலிருந்து இல்லை இந்த நிறுவனத்திலிருந்து இல்லை இந்த நாட்டிலிருந்து உங்களுக்கு வேலை வரும் அப்படின்னு சொன்னால் அது துல்லியமான பதில். ஆனால் அதுக்கு பதிலாக கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசையிலிருந்து அப்படின்னு சொல்லி பொதுவாக சொன்னோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை அது பொருத்தமாக இருந்தது அப்படின்னா எந்த ஒரு நாட்டில் இருந்தும் எந்த ஒரு நிறுவனத்தில் இருந்தும் அப்படி வரும்போது திசையை வச்சு பொருத்தி பார்த்துக்கலாம். அப்போ இந்த மாதிரி பொதுவான பதில் அப்படிங்கிறது பல இடங்களில் வழங்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இதுவும் அந்த மாதிரி ஒரு பொதுவான பதில் தான். ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாக எல்லா உயிரினங்களுக்கும், அது மனிதனாக இருந்தாலும் சரி கால்நடைகளாக இருந்தாலும் சரி, எல்லா உயிரினங்களுக்கும் அந்த உயிரினம் செய்கிற அத்தனை செயல்களுக்குமான ஆற்றல் எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னா அது சாப்பிட்ற உணவுலேருந்து தான் கிடைக்குது. நான் தினசரி காலையிலேருந்து வாக்கிங் போகிறேன் அப்படின்னா நான் வாக்கிங் போகிறதுக்கான ஆற்றல் எங்கேருந்து வருது அப்படின்னா சாணத்துக்கும் ரத்தத்துக்கும் இடையிலிருந்து வருது அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்லலாம். ஏன்னா நான் சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து தான் நான் நடக்கிறதுக்கான ஆற்றல் வந்து கிடைக்குது. சரி, பிராய்லர் கோழிகள்லேருந்து நாங்கள் கறி சமைச்சு சாப்பிட்றோம். இப்போ பிராய்லர் கோழிக்கு கறி எங்கேருந்து வந்தது அப்படின்னா சாணத்துக்கும் ரத்தத்துக்கும் இடையிலிருந்து வந்ததுன்னு சொல்லலாமா? என்ன சொல்லலாம். இது வந்து பொதுவான பதில். அப்போ அந்த பொதுவான பதிலிருந்து எந்த குறிப்பான முடிவுகளுக்கும் நம்மளால் வர முடியாது. பால் எப்படி எங்கேருந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்லி பொதுவாக நம்ம பார்க்குறத விட்டுட்டு குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா, ஒரு கால்நடையோ இல்லை மனிதனோ கருவுற்ற காலத்திலிருந்து அந்த பிரசவ நேரம் அப்படிங்கிறது நெருங்கும் போது உடலில் வந்து புரோலாக்டின் அப்படிங்கிற ஒரு சுரப்பு வந்து சுரக்கும். இந்த புரோலாக்டின் சுரந்ததுக்கு பிறகு அதனுடைய தூண்டுதல் மடுக்களுக்கு வந்து வரும். இந்த மடுக்களில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான அல்வியல் அப்படிங்கிற ஒரு மொட்டு மாதிரியான ஒரு பொருள் வந்து இருக்கும். அதுதான் வந்து மடுவாக இருக்குது. அந்த அல்வியலிருந்து சுரக்கக்கூடிய ஒரு திரவம், அந்த திரவம் தான் குழாய்கள் வழியாக வெளில வந்து காம்பு வழியாக வெளியே வருது. இதைத்தான் நான் வந்து பால் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ இந்த சுரப்புக்கும் சாணத்துக்கும் இரத்தத்துக்கும் இடையிலான அப்படிங்கிற அந்த சொல்லுக்கும் ஏதாவது பொருள் இருக்குதா, தொடர்பு இருக்குதா அப்படின்னா அப்படி எதுவும் இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ரத்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அது நம்ம உட்கொள்கிற உணவில் உள்ள பொருட்களை, சத்து பொருட்களை சுமந்துக்கிட்டு உடலெங்கும் போய் தேவைப்படுற இடங்கள்ல அந்த சத்துக்களை சேர்க்கிறதுக்கான ஒரு கருவி தான் ரத்தம். அப்படிங்கிறது சாப்பிட்றது மூலம் கிடைக்கிற சத்து பொருட்களை எடுத்துக்கிட்டு உடம்பு பூரா போய் அந்த விநியோகத்தை செஞ்சுட்டு அங்கே உடலில் உறுப்புகளில் பிற இடங்களில் தேங்கி இருக்கிற கழிவுகளை எடுத்துக்கிட்டு வந்து அதை வந்து நுரையீரல் வழியாக சுத்தப்படுத்தி வெளில தள்ளும். இது ஒரு ப்ராசஸ் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ப்ராசஸுக்கும் உற்பத்தி ஆகிற பாலுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா அப்படின்னா அப்படி எதுவும் கிடையாது. ஆனால் மனிதனுடைய வழக்கம் எப்படி இருக்குது அப்படின்னா ரத்தத்தையும் பாலையும் தொடர்புபடுத்தி தான் இருக்குது. இன்றைக்கும் கூட பழைய வயதான பெண்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, ரத்தத்தை பாலாக்கி நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பல திரைப்படங்களில் கூட இந்த மாதிரி வசனம் வைப்பாங்க. வில்லன் வந்து வெட்டுப்பட்டு ரத்தம் வழியே கீழே கிடப்பான். அப்போ அவனை பெற்ற தாய் வந்து அழுதுகிட்டே சொல்லுவாங்க, நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமாக போகுது அப்படின்னு. அப்போ பாலுக்கும் ரத்தத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதான ஒரு நம்பிக்கை வந்து நீண்ட காலமாகவே மக்கள்கிட்ட இருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் இணைச்சு தான் அந்த வசனம் வந்து உருவாயிருக்கு. அப்படி தான் அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட முடியும். பால் எங்கிருந்து உற்பத்தி ஆகுது அப்படிங்கிறதுக்கு அந்த வசனத்தில் நேரடியான குறிப்பான பதில் இருக்குதா அப்படின்னா அப்படி இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக ஒரு பொதுவான அந்த நேரத்தில் இருந்த நம்பிக்கைகள்ல இருந்து ஒரு பொதுவான ஒரு பதிலை வந்து அது சொல்லுது. அதனால் இது வந்து அந்த காலத்தில் யாருக்குமே தெரியாது இருந்த உண்மையை இது பேசியிருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்துக்கிறதுக்கு இந்த வசனத்தில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ இதுக்கடுத்து தேன் குறித்து சொல்கிற வசனங்களை பார்க்கணும். இது குரானில் 16வது அத்தியாயத்தில் 69வது வசனமாக இது இருக்குது. இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, அதன் வயிற்றிலிருந்து பலவிதமான நிறங்களுடைய ஒருவித பானம் வெளியாகிறது அப்படின்னு சொல்லுது. இப்போ இதில் முக்கியமாக அந்த மதவாதிகள் குறிப்பிடுறது என்ன அப்படின்னா, வயிற்றிலிருந்து வெளியாகிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இப்போ பொதுவாக தேன் குறித்து மக்களுக்கு தெரிஞ்ச உண்மை என்ன அப்படின்னா, தேன் வந்து பல பூக்களில் போய் அதில் இருக்கிற நெக்டர் அதை வந்து அதுக்குன்னே இருக்கிற ஒரு குழாய் மூலம் உறிஞ்சி எடுத்து கொண்டு வந்து தேன் கூட்டில் வந்து சேர்த்து வைக்கிது அப்படிங்கிறது பொதுவான புரிதல். இந்த புரிதல் இருக்கிற இந்த காலகட்டத்தில் தான் குரான் வசனம் வந்து என்ன சொல்லுதுன்னா, வயிற்றிலிருந்து வெளியாகும் அப்படிங்கிறத குறிப்பிடுது. அப்போ இந்த இடத்துல தான் மதவாதிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வயிற்றிலிருந்து வெளியாகுது அப்படிங்கிறது அன்னைக்கு யாருக்குமே தெரியாது, எல்லாரும் உறிஞ்சிட்டு வந்து வாயிலே வச்சுருந்துட்டு கூட்டில் வந்து அந்த அடையில் வந்து சேர்த்து வைக்கிது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படியான காலகட்டத்தில் வெளிவந்த இந்த குரானுடைய இந்த வசனம் வயிற்றிலிருந்து வெளியாகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அப்போ இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இது மனிதனால் சொல்ல முடியாது, இறைவன் சொல்லியிருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி விஞ்ஞான உண்மைகளோட சொல்ல முடியும் அப்படிங்கிறது மதவாதிகளுடைய உலகாங்கிதம். ஆனால் அது உண்மையா அப்படின்னா அப்படி இல்லைங்க. வயிறு அப்படின்னா பொதுவாக அது எதுக்கு இருக்குதுன்னா சாப்பிட்றதுக்கு. அப்போது சாப்பிட்ற சாப்பாடு அது செரிக்குது, செரித்து குடல் வழியாக சத்துக்கள்லாம் உறிஞ்சப்பட்டு மிச்சம் இருக்கிற பொருட்கள் வந்து கழிவாக வெளியேறுது. அப்போ வயிறு அப்படிங்கிறது வந்து சாப்பிட்ற உணவை வந்து செரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி, சத்துக்களை உறிஞ்சுறதுக்கு ஏற்ற மாதிரி பதப்படுத்தி கொடுக்குற ஒரு இடம் அப்படி பொதுவாக வச்சுக்கலாம். இப்போது தேனி மலர்கள்லேருந்து தேனை எடுக்குது அப்படின்னா அது வயிற்றுக்கு வந்தது அப்படின்னா அது செரிக்கும், செரித்து அதனுடைய சத்துக்கள்லாம் உறிஞ்சப்பட்டு வெளியேறும். அப்படி தேன் வெளியேறுதா அப்படின்னா அப்படி இல்லை. அது என்ன அப்படின்னா, இப்போ தேன் கூடு அப்படின்னா அந்த தேன் கூட்டில் மூணு விதமான தேனீக்கள் இருக்கும். எல்லா தேனியும் ஒன்று அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியாது. ஒரு தேன் கூடு இருக்குது அப்படின்னா அந்த தேன் கூட்டில் இருக்கிற அத்தனை தேனீகளும் ஒன்று அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியாது. அதில் மூணு விதமாக இருக்குது. ஒரு கூடு இருக்குன்னா அதில் ராணி தேனி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். மிச்சம் இருக்கிற தேனீகளில் இப்போ வேலைக்கார தேனீக்கள், ஆண் தேனீக்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரிவாக இருக்கும். அப்போ இதில் தேனை சேகரிக்கிறது எது அப்படின்னா அந்த வேலைக்கார தேனீக்கள் அப்படின்னு சொல்லப்படுற அந்த தேனீக்கள் மட்டும்தான் பூக்களில் போய் தேனை சேகரித்து அதை அடைகளில் வந்து சேமித்து வைக்கும். இன்னும் ரெண்டு தேனீக்கள் இருக்குது. ஆண் தேனீக்கள் இருக்குது, ராணி தேனி அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ரெண்டும் தேனை சேகரிக்குமா, சேகரித்து கொண்டு வந்து அடைகளில் சேர்க்குமா அப்படின்னா அப்படி சேர்க்காது. அதுக்கு வேற வேலைகள் இருக்குது. அப்போது இந்த ராணி தேனீக்கும் ஆண் தேனீக்களுக்கும் இருக்கிற அதே உடலமைப்பு தான் இந்த வேலைக்கார தேனீக்களுக்கு இருக்குமா அப்படின்னா அப்படி இருக்காது. ரெண்டுக்கும் வேற வேற உடலமைப்புகள் வந்து இருக்கும். ராணி தேனீக்கும் ஆண் தேனீக்கும் வயிறு, இனப்ப செரிமான உறுப்புகள், கழிவை வெளிதள்ளும் உறுப்பு இப்படி இருக்கும் அதனுடைய செரிமான மண்டலம். ஆனால் வேலைக்கார தேனி அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா அதில் ரெண்டு ட்ராக் இருக்கும். ஒன்று வழக்கமாக இருக்கிற செரிமான மண்டலம், ஆனால் இன்னொன்று தனியாக ஒரு பை அப்படி இருக்கும். அந்த பை எதுக்கு அப்படின்னா தேனை சேகரித்து வச்சுட்டு திரும்ப கொண்டு வந்து அடையில ஒன்று சேர்க்கறதுக்கான பை. அது ரெண்டும் வேறுபாடு. அது வயிறு கிடையாது. வயிறு அப்படின்னா அதை செரிக்கிறதுக்கான ப்ராசஸ் வந்து அங்கே நடக்கும். ஆனால் தேனீக்கள் எந்த தேனீக்களாக இருந்தாலும் அதுக்கான உணவு அப்படின்னா தேன் தான். அப்போ தேன் அது எதுக்கு சேகரிக்குது, ஏன் சேகரிக்கணும் அப்படின்னா வெயில் காலத்தில் தேனீக்கள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்கும். ஆனால் அதே இது மழை காலத்தில் அந்த மாதிரி சுறுசுறுப்பாக இருக்காது.
அப்போது அந்த மழைக்காலத்தில் ஒரு குழுவாக இருக்கிற அந்த தேனீக்களுடைய கூட்டத்துக்கு உணவு வேணும் அப்படிங்கிறதுக்காக சேகரிக்கப்படுறது தான் இந்த தேன் அப்படிங்கிறது. தேனீக்களுடைய முதன்மையான உணவு தேன் தான். தேனை உண்டு செரித்து அது கழிவாக வெளில தள்ளும். இது செரிமான மண்டலம் வழக்கமாக இருக்கிற ப்ராசஸ்ஸு. வேலைக்கார தேனி மட்டும் தேனை உணவாக உண்ணும்போது வயிற்றுக்கு அனுப்பும். அது வழக்கமாக செரிமானம் நடந்து கழிவுகள் வெளில போகும். ஆனால் தேனை சேகரிக்கும் போது அந்த தேனானது வயிற்றுக்கு போகாமல் அதுக்குன்னே தனியாக இருக்கிற ஒரு பைக்கு போகும். அப்போ அந்த பைக்கு போகிறது வயிற்றுக்கு போகாது, வயிற்றுக்கு போகிறது இந்த பைக்கு வராது. அப்போ சேகரிக்கப்படும் தேன் அப்படிங்கிறது பைகள்லேருந்து வர்றது தானே தவிர வயிறுகள்லேருந்து வர்றது இல்லை. இது அறிவியல் அடிப்படை. இந்த அடிப்படை ஒரு சாதாரண மனிதனுக்கு புரியாமல் இருக்கலாம். தேனியை கூர்ந்து கவனிக்கிறவங்க வந்து அது சாப்பிட்டுட்டு மிச்சத்தை வந்து சேர்த்து வைக்கிது அப்படிங்கிற மாதிரியான புரிதல் வந்து சாதாரண மனிதனுக்கு இருக்கலாம். ஆனால் எல்லாம் தெரிஞ்ச அல்லாஹ்வுக்கு அந்த மாதிரி புரிதல் இருக்க முடியுமா அப்படின்னா அப்படி முடியாது. ஏன்னா அவர் எல்லாம் தெரிஞ்சவர். அறிவியல் உண்மைகள் எல்லாம் மக்களுக்கு தெரிகிறதுக்கு முன்னாடியே அவருக்கு தெரியும். ஏன்னா அதெல்லாம் படைச்சது அவர் தானே. அப்போ அப்படி இருக்கும்போது இந்த வசனம் வந்து என்ன தெரிவிக்குது அப்படின்னா, இது அவங்க சொல்றது மாதிரியே அல்லாஹ்வால உற்பத்தி செய்யப்பட்ட வசனம் இல்லை, மனிதன் தனக்குத்தானே உற்பத்தி செய்தது அப்படிங்கிற உண்மை வந்து இதில் தெரிய வருது. இது ஒரு பக்கம் இருக்கும். இந்த தேன் பற்றிய வசனத்தை முழுமையாக நம்ம பார்த்தோம்னு வச்சுங்க, இன்னும் வேற சில உண்மைகளும் வந்து அதில் இருந்து கிடைக்கும். இந்த வசனத்தை முழுமையாக சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, மலைகளிலும் மரங்களிலும் மனிதர்கள் கட்டுபவற்றிலும் கூடுகளை நீ அமைத்துக்கொள், பின் எல்லா விதமான கனிகளிலிருந்தும் உணவருந்தி உன் இறைவன் எளிதான வழிகளில் ஒடுங்கிச் செல். அதன் வயிற்றிலிருந்து பலவிதமான நிறங்களுடைய ஒருவித பானம் வெளியாகிறது. அதில் மனிதருக்கு சிகிச்சை உண்டு. நிச்சயமாக இதிலும் சிந்தித்துணரும் மக்களுக்கு ஒரு அத்தாட்சி இருக்கிறது. இது முழுமையான வசனம். இந்த வசனத்தில் இன்னொரு முக்கியமான தகவல் என்ன இருக்குது அப்படின்னா, எல்லா கனிகளிலிருந்தும் உணவருந்தி அப்படிங்கிற வசனம் இருக்குது. இப்போ இதில் என்ன கேள்வி அப்படின்னா, தேனி என்னைக்காவது கனிகளை உணவாக உட்கொண்டிருக்குதா அப்படிங்கிறது தான். ஆனால் அந்த கேள்விக்கு தேனி ஒருபோதும் கனிகளை உணவாக உட்கொள்வதில்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது அல்லாஹ்க்கு ஏன் தெரியல? இந்த வசனத்தில் ரொம்ப தெளிவாக கனிகளை வந்து சுட்டி காட்டுது சமர் அப்படிங்கிற சொல் மூலம். இதுக்கு விளக்கம் சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் ரெண்டு விதமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒன்று, மலர்கள்ல இருந்து மட்டும் இல்லை, கனிகள்கிட்டருந்து அதனுடைய குளுக்கோஸ் ஒரு திரவம் சுரக்கும், அந்த திரவத்திலிருந்தும் வந்து தேனை சேகரிக்கும், அதைத்தான் இந்த இடத்துல குரான் சொல்லுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் அதுக்கு சிலர் மேலே போய் அந்த வசனத்திலேயே பிராக்கெட் போட்டு மலர் அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிட்டாங்க. எல்லா விதமான கனிகளின் மலர்களிலிருந்தும் அப்படிங்கிற மாதிரி அது பிராக்கெட் போட்டு மலரைத்தான் அது வந்து குறிப்பிட்டு சொல்லுது அப்படிங்கிற மாதிரியும் விளக்கம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த குரான் வசனத்துக்கு விளக்கம் சொல்கிறவங்க, பிராக்கெட் போட்டு கூடுதல் வார்த்தைகளை சேர்க்குறவங்க என்னதான் விளக்கம் கொடுத்தாலும் குரானுடைய அந்த சொல் ரொம்ப தெளிவாகவே இருக்குது. கனிகளை உட்கொண்டு அப்படின்னு தெளிவாக இருக்குது. இன்னும் சொல்ல வேறு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கனிகளை குறிக்கிற சமர் அப்படிங்கிற சொல்லுக்கு வெறுமனே கனி அப்படிங்கிறது மட்டும் ஒரு பொருள் இல்லை, விளைச்சல் அப்படின்னும் பொருள் இருக்குது. அதனால செடிகளுடைய விளைச்சல் அப்படின்னா மலர், அதுவும் வந்து செடிகளுடைய ஒரு விளைச்சல் தான். அப்போ ஒரு செடியினுடைய விளைச்சல் இருந்து உணவு இருந்து அப்படின்னா அதனுடைய பொருள் மலரும் ஒரு விளைச்சல் அப்படிங்கிற அடிப்படையில் பூக்கள்ல இருந்து உணவு இருந்து அப்படிங்கிறது சொல்கிற மாதிரி தான் குரான் வந்து சொல்லியிருக்குது அப்படின்னு விளக்கம் கொடுக்குறவங்களும் இதில் இருக்கிறாங்க. அப்போது கனிகள்லேருந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னாலும், இல்லை விளைச்சல்லேருந்து சாப்பிடு அப்படின்னு சொன்னாலும், இல்லை பிராக்கெட் போட்டு மலர் அப்படின்னு சொன்னாலும், இது எல்லாமே அந்த குரானோட நேரடியாக முரண்படுது அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருளாக இருக்குது. இதை ஏன் இந்த இடத்துல தெளிவாக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த குரான் வசனத்தை அல்லாஹ்விட்ட இருந்து இறக்கி தந்த முகமது நபி ஹதீஸில் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, குரான் வேதத்துக்கு நான் சொல்கிறத தவிர வேற விதமாக யாராவது பொருள் கொண்டாங்க அப்படின்னா அவங்க என்னை சார்ந்தவர்கள் இல்லை அப்படிங்கிறத முகமது நபி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த பொருட்கள் இவங்க சொல்கிறாங்களே, சமருங்கிறதுக்கு வந்து விளைச்சல் தான் பொருள், பிராக்கெட்டில் மலர் அப்படின்னு சொல்லி போடுறது, இதெல்லாம் என்ன அடிப்படையில் வருது அப்படின்னா முகமது நபி சொன்ன என்னை சார்ந்தவர்கள் இல்லை அப்படிங்கிறதுலேருந்து வருது. அப்போ இஸ்லாமியர்கள் தான் இதை வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ இதே வசனத்தில் தேனீ குறித்து இன்னொரு விஷயமும் இருக்குது. எளிதான வழிகளில் ஒடுங்கி செல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அப்போ அது என்ன அப்படின்னா, தேனீக்களின் நடனம் அப்படிங்கிற ஒன்றை இப்போ வந்து சொல்கிறாங்க. எல்லா உயிரினங்களுமே மனிதர்களை மாதிரி பேசுகிற ஆற்றல் கொண்டது இல்லை. தான் என்ன நினைக்கிறானோ அதை வந்து பேச்சின் மூலம் மனிதனால் வெளிப்படுத்த முடியும். ஆனால் பிற உயிரினங்கள் இந்த மாதிரி வெளிப்படுத்த முடியுமா அப்படின்னா அப்படி முடியாது. ஆனாலும் கூட குறிப்பான சில இடங்களில் அது தன்னுடைய கருத்தை பிற விலங்குகளுக்கு தெரிவிக்கிறதுக்கு அதை சில ஏற்பாடை கொண்டிருக்கு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நாய் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்க, நாய்க்கு தெரிஞ்சது குரைக்கிறது மட்டும்தான். ஆனால் அந்த குறைப்பில் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு இடத்துல ஆபத்து இருக்குது அப்படின்னா அப்போது அது குறைக்கிறது வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல நல்ல உணவு இருக்குது, வேட்டை இருக்குது அப்படின்னா அதனுடைய குறைப்பு அந்த இடத்துல வேற மாதிரி இருக்கும். இது என்னுடைய எல்லை அப்படின்னு வரும்போது அதனுடைய குறைப்பு வேற மாதிரி இருக்கும். அப்போது இந்த வித்தியாசத்தை வந்து ஏதோ ஒரு விதத்தில் தன்னை ஒத்த விலங்குகளுக்கு அது வந்து தெரியப்படுத்துது. இதே மாதிரி தான் தேனீக்களும் சில இடங்கள்ல அந்த மாதிரி தெரியப்படுத்துது. அது என்ன அப்படின்னா, எடுக்கப்படுற தேன் வந்து சுவையானதா, இல்லை நிறைய இருக்குதா, குறைய இருக்குதா, பக்கத்தில் இருக்குதா தூரத்தில் இருக்குதா இப்படிங்கிறதெல்லாம் சக தேனீக்களுக்கு கடத்தக்கூடும் அப்படிங்கிற மாதிரி அறிவியலாளர்கள் வந்து புரிகிறாங்க. அது என்ன அப்படின்னா, தேனீ வந்து பறக்கும்போது ஒரு விதமாக பறக்கும். பக்கத்தில் இருக்குது தேன் இருக்குது அப்படின்னா அது ஒரு விதமாக பறக்கும். இல்லை தூரமாக இருக்குதுன்னா அதுக்கு வேற ஒரு விதமாக பறக்கும். இல்லை தேன் இருக்குது இல்லை தேன் இல்லை அப்படிங்கிறதுக்கெல்லாம் வேறு வேறு விதமாக வந்து அது பறந்து காட்டும் அப்படிங்கிற மாதிரி அறிவியலாளர்களை வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதைத்தான் வந்து அவங்க தேனீக்களின் நடனம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இப்போது இஸ்லாமிய அறிவியலாளர்கள் அப்படின்னு சொல்லி தங்களை தாங்களே சொல்லிக்கிற அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தேனீக்களின் நடனம் இருக்கு இல்லையா, இதைத்தான் Quran வந்து 1500 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பாதைகளில் ஒடுங்கி செல் அப்படிங்கிற சொல் வந்து குறிப்பிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நீங்களே சொல்லுங்கள், இந்த ரெண்டுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குதா? ஒரு சம்மந்தமும் இல்லை. சாதாரணமாக சொன்ன ஒரு விஷயத்தை பின்னால் அது இதைத்தான் சொல்லியிருக்குது அப்படின்னு சொல்லி ஏற்றி சொல்கிறது. இதுக்கு எளிமையாக பேர் சொல்லணும்னா இதைத்தான் வந்து கருத்து முதல்வாதம் அப்படிங்கிறது. சொல்லு ஒன்றா தான் இருக்கும், அந்த சொல்லினுடைய பொருள் காலந்தோறும் மாறிக்கிட்டே இருக்கும். இது கருத்து முதல்வாதம் அப்படிங்கிற அடிப்படையில் வரும். இப்போ இதுதான் பால் தேனி இவை குறித்த வசனம். இப்போ நம்ம இதில் பார்க்க வேண்டியது என்னன்னா, குரானுக்கு யார் பொருள் சொல்ல முடியும், பொருள் சொல்றதுக்கான அத்தாரிட்டி யாரு அப்படின்னா முகமது நபி மட்டும்தான். அப்போ முகமது நபி தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, நான் சொன்னதை தவிர வேற எந்த பொருளும் யாரும் எக்காலத்திலும் புதுசு புதுசாக உண்டாக்கக்கூடாது அப்படிங்கிறது முகமது நபி தெளிவாக சொல்லியிருக்கிறார். இப்போ நாம இஸ்லாமியர்கள்ட்ட முன்வைக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, தெளிவாக முகமது நபி வேற எந்த பொருளையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னா, அப்ப இப்போ இன்றைக்கு இருக்கிற மதவாதிகள் புதுசு புதுசாக அறிவியலோட சேர்த்து இந்த மாதிரி உற்பத்தி பண்ணி சொல்றாங்களே, இதையெல்லாம் எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க? Islam த்துக்கு சாதகமாக இட்டு கட்டி சொன்னோம் அப்படின்னா அதை வந்து ஏற்றுக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் Islam த்துக்கு விரோதமாக எதையாவது சொன்னால் அதை ஏற்றுக்கிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க. இந்த பாகுபாடு ஏன்? இந்த ரெட்டை வேடை ஏன்? ஆதரவாக சொன்னாலும் எதிராக சொன்னாலும் எப்படி சொன்னாலும் குரானுக்கு முகமது நபியை தவிர வேற யாரும் அத்தாரிட்டி இல்லை அப்படிங்கிற போது, இன்றைக்கு விளக்கத்துக்கு மேல் விளக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த அறிஞர்களுடைய இந்த அறிஞர் பொருட்களை எல்லாம் நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க? ஒன்று, Quran ஆண்டவன் தந்தது அப்படின்னா அதில் எந்த தவறும் அறிவியலுக்கு மாறான எந்த தகவலும் இருக்கக்கூடாது. ஆனால் இந்த வசனங்கள்லாம் அந்த மாதிரியான அறிவியலுக்கு மாறான தகவல் இருக்குது அப்படிங்கிறது வெளிப்படையாக. அப்படி இல்லை அப்படின்னா குரானுக்கும் அல்லாஹ்வுக்கும் தொடர்பு இல்லை, முகம்மது தான் இதை சொன்னார் அப்படிங்கிற இந்த ரெண்டில் எது வந்தாலும் கேள்வி உங்களுக்கு தான். ஒன்று, குரானை திருத்தணும், அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் திருந்தணும். இந்த ரெண்டில் எதை நீங்கள் செய்ய போகிறீங்க? இதுதான் இஸ்லாமியர்கள்ட்ட நம்ம முன்வைக்கிற கேள்வியாக இருக்குது. இது மட்டும் இல்லை, இன்னும் பல விஷயங்கள் தொடர்ச்சியாக நம்ம பேச இருக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். மிக்க நன்றி.